வணக்கம் நண்பர்களே, நான் கார்த்தி பேசுகிறேன் சென்னையிலேருந்து. நம்ம வந்து நம்மளுடைய என்னுடைய கருத்துக்களை நான் பதிவிட்டிருந்தேன். நான் பார்த்துருப்பீங்களா என்னன்னு தெரியல. ஸோ முப்பது முப்பத்தஞ்சு வருஷம் ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பால் வந்து நம்ம தமிழருடைய ஒரு முதன்மையான ஒரு தொழில் இல்லை. கால்நடை வந்து நாம் வந்து விவசாயமும் உழவு பண் பணிக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அந்த சமயத்துலேயும் வந்து நாம் வந்து பால் தேவைக்காக இல்லை ஒரு சில பர்பஸுக்காக மட்டும்தான் நாம் இந்த எருமை இனத்தை வளர்க்க ஆரம்பித்தோம். நம்ம என்ன காரணத்தினால அது அழிஞ்சது அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் எல்லா சூழ்நிலையும் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வந்து தமிழ்நாட்டில் பாலுக்குன்னு உருவாக்கப்பட் பாலுக்குன்னு பயன்படுத்தப்பட்ட ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா எருமை இனம்தான். அது பார்த்திங்கன்னா நம்ம இந்த ஹெச்எஃப் ஜெர்சி மாதிரி அந்த அளவு மெயின்டைன் பண்ண தேவையில்லை. என்ன வெயில் தாங்காது, அது வியர்வை சுரு சுரப்பி வந்து இது இல்லாததுனால கருப்பு இருக்கிறதுனால அது வெயிலில் வந்து தாங்காது. அதனால் குட்டையில் கிட்டையில் இருக்கும். அப்படி இல்லைன்னா மத்தியானத்தில் தண்ணி தெளித்து விட்டால் போதும் உங்களுக்கு. அந்த ஃபேட் வந்து இன்றைக்கி வரக்கூடிய அளவீடுகள் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஹெச் கிராஸ் ப்ரீட்லேயோ இல்லை ஹெச்எஃப் ஜெர்சிலேயோ வர்றதை விட டபுள் the amount வந்து ஃபேட்டு எஸ்என்எஃப் வந்துக்கிட்டு இருந்தது. அப்படி இருக்கும்போது இது ஏன் அழிஞ்சதுன்னு எனக்கு தெரியல இன்னும். இன்றைக்கி வரைக்கும் நாம் வந்து கிராமப்புறத்துலேயும் சரி நகர்ப்புறத்துலேயும் சரி இன்றைக்கி பாலுக்காக, அதாவது குவான்டிட்டிக்காக தான் நாம் வந்து ஹெச்எஃப் ஜெர்சி கிராஸ் ப்ரீட் வச்சுக்கிட்டு இருக்கிறோம். ஆனால் அதையும் வந்து இன்றைக்கி நம்ம நடைமுறைக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோக்கு எவ்வளோ பால் கறக்குதோ அவ்வளோக்கு அவ்வளோ அடர் தீவனம் போட்டே காலி ஆயிடுறோம். ஸோ அப்படின்னும் போது ஏன் வந்து எருமை இனம் வந்து நம்மளுடைய மா நம்மளுடைய மாநிலத்தில் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா பால் கொள்முதல் நல்ல பால் இது அதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எருமை தானே யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தது. ஆனால் ஏன் நாம் இதை விட்டுட்டோம்? அது நண்பர்களுக்கு வந்து எனக்கு பதிவிட்டால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். இது எருமை இனம் அழிஞ்சது வந்து நான் என்ன அனலைஸ் பண்ணி நினைக்கிறேன் அப்படின்னா, இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அதாவது பால் விற்கிறவங்க வந்து நிறைய தண்ணி கலந்துக்கிட்டு இருந்தாங்க. அதுக்கு அடுத்தது வந்து அது பாலில் வந்து நிறைய தண்ணி கலந்தாலும் கண்டுபிடிக்காத மாதிரி யூரியா, மா மைதா மாவு, அப்புறமா வந்து இந்த குளுக்கோஸு, இந்த ஸ்டார்ச்சு இதெல்லாம் போட்டால் அது கண்டுபிடிக்க முடியாத மாதிரிலாம் பண்ணதுனால பாலுடைய வ இது வந்து எருமை பாலுடைய மகத்துவத்தை ஏன் நாம் தொலைச்சிட்டோம்? எருமை பாலும் ஏ டூ டைப் மில்க்கு தான். இதுவும் வந்து மெயின்டெனன்ஸ் ஃப்ரீ. நம்ம ஹெச்எஃப் ஜெர்சின்னா பயந்துக்கிட்டே சாகணும். எப்போ வந்து இது வந்துருச்சு அப்படின்னா இந்த எஃப்எம்டிலாம் வந்துச்சுன்னா நடுங்கிக்கிட்டு தான் இருக்கணும். அது எப்படி இருந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது உங்களால். கோமாரி இந்த மாதிரி ஏதாவது வந்துருச்சுன்னா உங்களுக்கு முடிஞ்சு போச்சு கதை, ஹெவி லாஸு. என்னதான் நம்ம மெயின்டைன் பண்ணாலும் அந் அந்த அளவு இல்லாமல் நார்மல் மெயின்டெனன்ஸில் இருந்தாவே ஓரளவு ஒரு பத்து லிட்டரு கறக்க மாதிரி, பத்து லிட்டருக்கு மேலே கறக்கிற மாதிரி எருமை இனம் இருந்தது. பத்து லிட்டரு கறக்கிறது வந்து இன்னைக்கு லெவலில் இருபது லிட்டரு கறக்கிற பாலுக்கு ஈக்குவல். ஆனால் இது எப்படி அழிஞ்சிச்சு அப்படின்னா, இந்த சைக்கிளில் விற்கிறவங்க வந்து பாலில் வந்து நிறைய கலப்படம் கலந்து இந்த மாதிரி பண்ணி பேரை கெடுத்துக்கிட்டாங்க. அதே மாதிரி எங்கள் ஊரில் வந்து இப்போ வந்து சொசைட்டிக்கு இப்போ நிறைய இருந்ததுன்னா கலெக்ஷன் பாயிண்டில் வந்து எடுத்துகிட்டு போகிற அந்த வேன் வரும். இப்போ ஒரு ஜோனுக்கு வருது அப்படின்னா அவன் வந்து ஒரு நானூறு லிட்டர் ஐநூறு லிட்டர் எடுப்பானுங்க. அவனுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அந்த எருமை பாலாக இருந்ததுன்னா அவங்க வந்து ஒரு நாற்பது லிட்டர் பால்னா அதில் ஒரு லிட்டர் ரெண்டு லிட்டர் எடுத்துகிட்டு தண்ணி கலந்துருவானுங்க. இந்த மாதிரி ஒரு அடிஷ்னல் can மாதிரியே போட்டு அவனுங்க பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஹியூஜ் அமௌண்ட் ஒரு டம்மி அக்கௌண்ட் கிரியேட் பண்ணி அவனுங்க பால் சுரண்டிக்கிட்டு இருந்தானுங்க. அது மட்டும் இல்லாமல் எருமை பால் வந்து ஈவன் செவன் எயிட் வரைக்கும் ஃபேட் எஸ் ஃபேட் வரும் உங்களுக்கு. அப்படின்னா அந்த அளவு ஃபேட்டு கொடுத்தாங்கன்னா ஃபேட் கணக்கில் தான் இப்போ வந்து எல்லாமே வந்து சொசைட்டியில் வந்து காசு தருவாங்க. இப்போ ஃபேட் எஸ்என்எஃப் பேஸ் பண்ணி தான். ஃபேட் எஸ்என்எஃப் வந்து நம்ம நாட்டு மாட்டு, அதாவது கிராஸ் பிரீடு நாட்டு மாடெல்லாம் வந்தீங்கன்னா அஞ்சு பாயிண்ட்டுக்கு மேலே நாலரை பாயிண்ட் வந்துச்சுனாவே முடிஞ்சு போச்சு. அவனுங்க ஏதோ பெருசாக இது பண்ணுறானுங்க. எட்டு பாயிண்ட் வந்துச்சுன்னா அவ்வளோ காசு கொடுக்க முடியாதுன்னு சொல்லிட்டு அவனுங்களே வந்து பவுண்ட்ரி செட் பண்ணிடுவானுங்க, ஆறு பாயிண்ட்டுக்கு மேலே போகாத மாதிரி. அதனால் அந்த பாலுடைய ஃபுல் பெனிஃபிட்டை வந்து என்ஜாய் பண்ண முடியல. அது மட்டும் இல்லாமல் ஈவன் வந்து இந்த மாதிரி ரீட்டைலாக பால் பண்ணும்போது நிறைய கலப்படம் பண்ணுறது, அதே மாதிரி இந்த மாதிரி இந்த ரூட்டில் வரக்கூடிய பால் திருடி தண்ணி கலக்கிறது. ஸோ இந்த மாதிரி பண்ணும்போது எருமை பால் அளவுக்கு அதிகமான சக்தி இருக்குதுன்றதையும் வந்து நான் இன்றைக்கி போஸ்டரில் போட்டிருந்தேன், டெஸ்ட் பண்ணி எல்லா ரிசல்ட்டையும் போட்டிருந்தேன். தாய்ப்பாலுக்கு அடுத்தது எருமை பால் அதிக சக்தி இருக்குது. அதே மாதிரி என்ன கொஞ்சம் ஃபேட் அதிகமாக இருக்கணும், டைஜஷன் கொஞ்சம் ஸ்லோவாகும், குழந்தைங்களுக்கு மட்டும் கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வந்து ஒரு நெய்யோ ஒரு தயிரோ வந்து இந்த டேஸ்ட்டு இந்த ரொம்ப கடின நல்ல ஒரு கெட்டியாக வந்து கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் வந்து அது எருமை தயிர் சாப்பிட்ருந்தீங்கன்னா உங்களுக்கு அது தெரிஞ்சிருக்கும் வித்தியாசம், நல்ல கெட்டியாக இருக்கும் உங்களுக்கு. ஈவன் நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஹைதராபாத்தில் வந்து பிரகாஷ் நகரில் ஒரு ஆந்திரா மெஸ்ஸில் சாப்பிடும்போது அவ்வளோ தரமாக டேஸ்ட்டாக இருக்கும். அப்படி இருக்கும்போது ஏன் எருமை இனம் நமக்கு முன் நம்ம ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி நாம் வச்சுக்கிட்டு இருந்தோமே, அதை ஏன் நம்ம அழிச்சிட்டு இப்போ ஒன்றுமே இல்லாத திரும்ப வடநாட்டு இனத்துக்கு போய் போய்கிட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நம்ம கால்நடைகளில் அந்த பசு அந்த மாடு வந்து அதாவது உழவு வேலைக்காக மட்டும்தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தோம். அப்படின்னும் போது நாம் எப்படி நாம் இதை வந்து இப்போ பாலாக்கி நாம் ஏதோ ரெண்டு லிட்டர் மூணு லிட்டர் கலக்கிறத எண்பது ரூபா ஐம்பது ரூபா விற்றுக்கிட்டு இருந்தோம்னா அது சரியா?
அது எப்படி நம்ம எடுத்துகிட்டு போகிறது? அது சரியாக இருக்குமா? மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நமக்குள்ள ஒரு புரிதல் இருக்கணுங்க. நாம் வந்து எது ஆரோக்கியமாக இருக்குதோ அதை மட்டும்தான் நம்ம எடுத்துக்கிட்டு போகணும். இன்றைக்கி வந்து இனி விவசாயின்றது ஒரு தனியாக இல்லை, எல்லாரும் விவசாயி விவசாயியும் கன்சியூமரும் ஒன்றா இருக்கிறது தான் வர இருக்கிற வரைக்கும் தான் நாம் வந்து ஒரு சுமூ ஒரு சுமூகமான ஒரு சூழலில் வந்து லைஃப்பை லீட் பண்ண முடியும். தனித்தனியாக போக முடியாது. அதனுடைய பயன்களையும் அதனுடைய விழிப்புணர்வுகளையும் நாம் வந்து கடந்த காலத்தில் நாம் அச்சீவ் பண்ணிட்டோம். அப்படின்னும் போது நமக்கு தகுந்தது ஒரு பன்னாட்டு கம்பெனி அந்த மாதிரி இந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரி ஒரு பார்வையில் பிரிக்காமல் எது ஆரோக்கியமாக இருக்குதோ அதை பேஸ் பண்ணி நம்ம போகலாம் அப்படின்னு சொல்கிறேன் நான். அதை கொஞ்சம் மனசுக்குள்ளே வச்சுக்கோங்க. ஏன்னா இன்னைக்கு வந்து நம்மளுடைய நம்ம பால் வளத்தில் இருக்கக்கூடிய மெயின் ப்ரைவேட் செக்டர்ஸ் எல்லாமே ஃபாரின் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பண்ணியிருக்கிறானுங்க. ஸோ அவனுங்க வந்து எல்லாமே பண்ணியிருக்கிறதுனால எப்போனாலும் இந்த ஃப்ராடு வேலை பண்ணி பாலை வந்து ஃபேட் எஸ்என்னை ஃபுல்லாக பவுண்டரி செட் பண்ணிடும். அதிக பால் வந்துச்சுன்னா வந்து ஒரு லெவலுக்கு மேலே சீல் எடுக்க பால் ஃபேட் எடுத்தாலும் எடுத்துக்க மாட்டானுங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணும்போது நாம் வந்து வேல்யூ ஆடடாக பண்ணலாம். ஒரு பதினஞ்சு லிட்டரு பால் இருந்துச்சுன்னா ஒரு லிட்டர் நெய் எடுக்க முடியும் மா எருமை பாலில். அதே வந்து வெண்ணெய் எடுக்க முடியும். ஆனால் நாம் வந்து அந்த மாதிரி மதிப்பு கூட்டுறது இந்த மாதிரி இது பண்ணலாம். அதே மாதிரி நாம் நினச்சிக்கிட்டு இருக்கிறோம் இப்போ வந்து ஒரு ஹெச்எஃப் ஒரு சாகிவாலோ ஒரு கீரோ ஒரு தார்பார்க்கரோ வந்து எழுபத்தஞ்சாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் போகுதுன்னு. இன்றைக்கி உங்களுக்கு தெரியுமாங்க, ஒரு நல்ல ஒரு காளையோ ஒரு நல்ல ஒரு எருமையோ ஒரு முப்பது லிட்டரு கறக்கிற எருமை எவ்வளோ விலைக்கு போகுதுன்னு? பதினேழு லட்ச ரூபாய்க்கு போகுது. பதினேழு லட்சத்துலேருந்து ஈவன் கோடியில் கூட போகுது. உங்களுக்கு தெரியும் அவ்வளோ வேல்யூ. அப்படின்னும் போது ஏன் நாம் இதையெல்லாம் கொஞ்சம் யோசிக்கக்கூடாது? நமக்கு ஆரோக்கியம் முக்கியம், அதே சமயத்தில் எல்லாரும் வேணும், எல்லாரும் வாங்குற மாதிரி ஒரு பொசிஷனுக்கு வேணும். ஸோ அப்படின்னும் போது ஏன் நம்ம வேல்யூ ஆடடாக பண்ணும்போது இது பாலும் கெடாது, எருமை பால். ஸோ எதனால் இதை தவிர்த்துட்டோம்? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இப்போ ஜல்லிக்கட்டு அப்படின்றது வீர விளையாட்டு, அது ஒரு நாளுக்கு விளையாட்டு. நம்ம அதை போட்டு ஒரு காளையை வந்து அதுக்காக மட்டுமே வச்சுருந்துட்டு அப்படியே விட்டுட்டோம்னா இனவிருத்திக்காக பயன்படுத்தலாம். ஆனால் மற்ற மாட்டுங்களெல்லாம் எப்படி நம்ம மேனேஜ் பண்ண போகிறோம்? அதுக்கு ஏதாவது நம்ம வந்து அனிமல் டிரைவன் எக்யூப்மெண்ட்ஸ் ஏதாவது ப்ரொமோட் பண்ண போகிறோமா? இல்லை அப்படியே வந்து இயற்கை உரத்துக்காக மட்டுமே பயன்படுத்திட்டு அப்படியே கணக்கு காமிச்சிட போகிறோமா? இது வந்து நமக்கு இருக்கக்கூடிய ஏற்கனவே வந்து நம்ம உணவுப் பொருட்கள் எல்லாமே வந்து ஆப்பிரிக்கன் கண்ட்ரியிலிருந்து வர்ற அளவு டைரக்ட் சப்ளை வந்து பெரிய பெரிய ரீட்டைல் ஷா ஹோல்சேல் ஷாப்புக்கு வந்து சப்ளை பண்ணுற அளவு அங்கே இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நெட்வொர்க்கு எல்லாம் செட் பண்ணிட்டானுங்க. அதே மாதிரி நாம் வந்து ஒரு அடர்த்தீவன முறையில் நமக்குள்ளே வந்து இவ்வளோதான் ப்ரோட்டீன்ஸ் இவ்வளோதான் இருக்குது, இவ்வளோ அதாவது ஒவ்வொன்றுத்துக்கு வந்து எனர்ஜி இவ்வளோ வேணும், இவ்வளோ ப்ரோட்டீன்ஸ் இருக்கணும், இவ்வளோ விட்டமின்ஸ் இருக்கணும், இவ்வளோ மினரல்ஸ் இருக்கணும், அதுக்கு தேவையான நம்ம பருப்பு வகைகள், இந்த தானிய வகைகள், இந்த மாதிரி பில் வகைகள் மெயின்டைன் பண்ணால் கூட அவங்க ஃபாரின் லெவலில் நம்மளால் காம்படிட் பண்ண முடியுமானா பண்ண முடியாது. ஏன் அப்படின்னா பிரேசிலில் இருக்கக்கூடிய ஒரு கீர் மாடு வந்து ஐம்பது லிட்டர் பால் கறக்குது.
இங்கே இருக்கக்கூடிய மாடு வந்து என்னதான் பண்ணாலும் ஈவன் வந்து கீர் மாடு வந்து ஈவன் வந்து குஜராத்தில் சௌராஷ்டிரா மாநிலத்தில் சௌராஷ்டிரா ஸ்டேட்டில் தான் பியூர் கிரீடு பியூர் பிரீடு இருக்குது. அதுவே பதினஞ்சு இருபது லிட்டருக்கு மேலே கறக்காது. ஏன் கறக்காது அப்படின்னா நம்ம நிறைய எனர்ஜி யூஸ் பண்ணக்கூடிய தலைச்சத்து அந்த நார்ச்சத்து இருக்கிற மாதிரி தான் உணவு கொடுக்குறோம். அவனுங்க என்ன பண்ணுறானுங்க, டோட்டல் மிக்ஸ்டு ரேஷியோவில் பிளட் மீலு, ஃபிஷ் மீலு, வேஸ்டேஜுடைய நம்மளுடைய கேட்டில் அந்த அதெல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி ப்ரோட்டீனாக இது பண்ணி பாராக பண்ணுறானுங்க. இன்றைக்கி இஸ்ரேல்லாம் அவனுங்களுடைய அவனுங்களை மாதிரி ஈல்டு எடுக்க முடியல. அவனுங்க மாதிரி ஈல்டு வந்து ஏன் பண்ணுறானுங்க அப்படின்னா அவனுங்க வந்து டோட்டல் பார் சிஸ்டத்தில் ஒரு எந்த ஒரு மாட்டுக்குமே வந்து நம்ம தீவனம் வந்து நம்ம கொடுக்குற மாதிரியோ க்ரீன் ஃபாடரோ ட்ரை ஃபாடரோ தர்றதில்லை. அவனுங்க வந்து ஒரு டோட்டல் மிக்ஸ்டு ரேஷியோவில் ஒரு பார் ரெடி பண்ணுங்க, அந்த பாரை வந்து கொடுத்துருவானுங்க. அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி கொடுத்துருவானுங்க. ஆனால் அவன் கலப்படம் அது காம்படிட் பண்ண முடியுமா? அந்த அதுக்கு தகுந்த மாதிரி கான்சன்ட்ரேட் ஃபீடு வந்து ஒரு கிலோ மூணு ரூபா நாலு ரூபாய்க்கு இங்கே கிடைக்குமா? கிடைக்காது. அப்படியே அந்த மாதிரி நம்ம கொடுத்தாலும் நம்ம மனசு ஒத்துக்காது. ஸோ அப்படின்னு என்ன ஆகணும், நாம் கன்சியூமரையும் ஃபார்மரையும் இணங்கி போனால் மட்டும்தான் நாம் சர்வே பண்ண முடியும். ஸோ அந்த மாதிரி நம்ம ஒரு சிலதை முன்னெடுத்துக்கிட்டு போகணும். ஸோ அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இயற்கை விவசாயத்துக்கு நுண்ணுயிர்கள் மூலமாக தான் இயற்கை விவசாயம் பண்ண போகிறோம். ஆனால் இது வரைக்கும் நம்ம நாட்டு மாடு அப்படின்னு பார்த்தோம். நாட்டு மாடெல்லாம் பார்த்தீங்கன்னா லட்சக்கணக்காக போயிடுச்சு. அந்த அளவு பால் வளம் இருக்குதான்னு பார்த்தா இல்லை. அதே பால் வளத்துக்கு அதை எப்படி டேலி பண்ணுறோம், நம்ம எழுபது ரூபா எண்பது ரூபான்னு சொல்லி கொடுக்குறோம். அது வந்து நமக்கும் ஒத்துக்க மாட்டேங்குது, விற்கிறவங்களுக்கும் ஒத்துக்க மாட்டேங்குது, வாங்குறவனும் ஒரு சில நடுத்தட்ட மக்கள் உயர்தட்ட மக்கள் மட்டும்தான் வாங்குறாங்க. இது எவ்வளோ நாளைக்கு கொண்டு போகும், எப்படி இருக்குன்னு தெரியாது. அதுக்காக ஏன் நாம் இந்த எருமைகளை எருமை இனத்தை ஏன் நம்ம திரும்ப மீட் எடுக்கக்கூடாது? இதில் என்ன ப்ராப்ளம் இருக்குது? நம்மளுடைய நம்மளுடைய ரகம், நம்மளுடைய இது நம்ம இதுலேயே எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு ராஜா ராணியை வந்து கிஃப்டாக கொடுத்த மாடுங்க வந்து இங்கிருந்து கிஃப்டாக கொடுத்த ஒரு மாடுங்க வந்து அவன் நாற்பது லட்சம் மாடு அவன் உருவாக்குறான். அதே மாதிரி அங்கே இருக்கிற ராணி வந்து நமக்கு கொடுத்த கிஃப்டாக கொடுத்த அவங்க கொடுத்த அந்த ஹெச்எஃப் ஜெர்சி இந்த மாட்டில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அளவுக்கு அதிகமான வந்து நாமளும் ஹெச்எஃப் ஜெர்சி மாடெலாம் வளர்த்திருக்கிறோம். ஏதோ ஒரு எண்ணிக்கைக்காக கொடுத்து ஏதோ ஒரு நல்ல நோக்கத்திலேயோ ஏதோ ஒரு இதுலேயோ கொடுத்துட்டாங்க. கடைசியில் பின் விளைவுகளை நாமளும் இவ்வளோ எண்ணிக்கை வச்சிருக்கிறோம். ஆனால் ஏதோ கடைசியில் ஏ ஒன் ஏ டூன்னு ஒரு பார்ஷியாலிட்டி பார்க்கறதுனால ஹெல்த்துக்கு இஷ்யூ வரும்னு அவாய்ட் பண்ணுறோம். இதை எப்படி நம்ம யதார்த்தமாக ஹேண்டில் பண்ண போகிறோம்? ஸோ நம்ம இயற்கை முறையில் கெமிக்கல் ஃப்ரீன்னு பண்ணும்போது இதை எப்படி எடுத்துகிட்டு போகிறது அப்படின்னு கொஞ்சம் நம்ம முன்னுக்கு முன்னுக்கு எடுத்துகிட்டு போகணும். அதே மாதிரி அன்னாட்டு பன்னாட்டு கம்பெனி ஒதுக்குறது, அதே மாதிரி ஜல்லிக்கட்டுக்கு மட்டுமே வந்து விலங்குகளை வளர்த்துறது, அந்த மாதிரி இல்லாமல் நாம் ஆரோக்கியமாக இருக்கணும். அதே மாதிரி நம்ம உழவர்கள் உற்பத்தி செய்யக்கூடிய பொருள் நுகர்வோர்கள் வந்து ஒரு இணக்கமான முறையில் வந்து எடுத்துகிட்டு போகிறதுக்கு பயன்படுத்துகிற மாதிரியும், அனிமல் டிரைவன் எக்யூப்மெண்ட்ஸ் அதெல்லாம் எப்படி நம்ம யூட்டிலைஸ் பண்ண போகிறோம், இதையெல்லாமே வந்து கால்நடைகளில் ஒரு முக்கிய அங்கமாக இருக்குங்க. இதையும் யோசிக்கணும். மேலும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃபீடுன்னு பார்த்தீங்கன்னா கால்நடைகளுக்கு வந்து நம்ம நைன்ட்டி பர்சன்டேஜ் மாற்றுறது வந்து எல்லாமே வந்து கான்சன்ட்ரேட் ஃபீடில் தான் மாற்றுறோம். கான்சன்ட்ரேட் ஃபீடுனா என்ன, நம்ம ஒவ்வொரு மாட்டுக்கு வந்து பசுந்தீவனம் முக்கியம், நல்ல ஒரு அடர் தீவனம் முக்கியம், அதே சமயத்தில் உலர் தீவனம் முக்கியம். இது மூணு ஒருங்காக இருந்துச்சுன்னா நல்லா உங்களுக்கு இருக்கும். நல்ல பசுந்தீவனத்திலேயே நல்ல புரதம் இருக்கக்கூடிய இந்த முருங்கை, அகத்தி, இந்த அதே மாதிரி நல்ல இது நார்ச்சத்து இருக்கக்கூடிய வந்து இந்த மாதிரி கோஃபோர் இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னு நல்லா கொடுத்தோம்னா, அதாவது energy based, protein based, vitamin based, மற்ற மினரல்ஸு இது எல்லாமே இருக்கிற மாதிரி கம்பைன் பண்ணி ஒரு மாட்டுக்கு ஒரு முப்பது கிலோ வந்து நம்ம தோட்டத்திலேயே உருவாக்குற மாதிரி ரெடி பண்ணிக்கிட்டோம்னா நமக்கு இதை சக்ஸஸ் பண்ணலாங்க. தனிப்பட்ட முறையில் பால் பண்ண மட்டும் ஆரம்பிக்கிறவங்க டைரெக்டாக மார்க்கெட்டிங் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டி இருந்தால் மட்டும் ஆரம்பிங்க. இல்லைன்னா தேவையில்லாமல் ரிஸ்க் எடுத்துடாதீங்க. அதை வந்து நிறைய ஒரு சில என்னென்ன பிரச்சனை இருக்குதுன்றதை வந்து என்னுடைய அனுபவத்தையும் சொல்லி நான் நம்ம சைட்டில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். நான் போக போக பின்னாடி நான் வேறு ஏதாவது நீங்கள் கமெண்ட் கொடுத்தனீங்கனாலும் நான் வந்து உங்களுக்கு திரும்ப நான் உங்களுக்கு கரெக்ட் பண்ணி திரும்ப நம்ம ரெஃப்ரெஷ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவ்வளவும் நான் திரும்ப நிறைய நண்பர்கள் கேட்டிருந்தாங்க, எங்கிட்ட இருந்தது எல்லாமே நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருக்கிறேன். பார்த்துட்டு உங்களுடைய கமெண்ட்ஸை கொஞ்சம் கொடுங்களேன்.